காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
அடடே, வாங்க தம்பி வாங்க.
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? டாக்டர் அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் ரவியை பார்க்கலான்னு வந்தேன்.
ரவியா? எதுக்கு தம்பி? ஏதாவது வேலை விஷயமா? ஏன்னா என் பேராண்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ரெஸ்ட் எடுக்கிறான். அதனால வீட்டுக்குள்ளே எந்த வேலையான ஆட்களையும் நான் விடுறதில்ல. அதான் கேட்குறேன்.
இல்லை பாட்டி, இல்லை, என் வேலை விஷயமாலாம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரவி கூட எனக்கு என்ன டீலிங் இருக்குது? நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனுக்காக தான் வந்தேன்.
அப்படியா? வாங்க தம்பி, உள்ள வாங்க, வந்து உக்காருங்க, கூப்பிடுறேன்.
இருக்கட்டும் பாட்டி, பரவாயில்ல.
அட வாங்கன்றேன்.
இல்லை பாட்டி, இருக்கட்டும்.
அட என்ன தம்பி நீங்க? சரி இருங்க, நான் கூப்பிடுறேன் என் பேராண்டிய. பேராண்டியா, அடே இந்த டாக்டர் தம்பி வந்திருக்காரடா, வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
என்ன பாட்டி, இப்போ எதுக்கு நடுவீட்டில் நின்று இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
டேய், டாக்டர் தம்பி வந்திருக்காரு, ஏதோ பேசணுமா.
என்ன என்ன மிஸ்டர் சிவா, என்ன விஷயம்? அது விக்கி. சிவா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? இப்போதான் ரவி வந்தேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் ஆஃபீஸ்க்கு போனேன். நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறதா சொன்னாங்க, அதான் வீட்டுக்கு வந்தேன். பரவாயில்ல சிவா, இதில் என்ன இருக்குது? வாங்க உள்ளே வாங்க, வந்து உட்காருங்க. இல்லை பரவாயில்ல.
அட என்ன டாக்டர் தம்பி, எப்பதுலேருந்து உள்ள வர மாட்டேன்றீங்க?
வாங்க சிவா, உள்ளே வந்து உட்காருங்க, டீ குடிச்சிட்டே பேசலாம். இல்லை ரவி, அது வந்து.
அண்ணா வாங்கண்ணா. அண்ணா எப்பண்ணா வந்தீங்க?
இப்போதாம்மா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. ஒரு முக்கியமான விஷயமா ரவியை பார்க்க வந்தேன். அப்படியே உன்னையும் பார்த்துட்டு இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னதுண்ணா?
இதோ அம்மா கொடுத்து விட்டாங்க.
அப்படியா, கொடுங்கண்ணா.
என்னடா கொடுங்கன்னு உரிமையாக வாங்குறா? அதான்டா எனக்கும் தெரியல. யார் எது கொடுத்தாலும் வேண்டான்னு தானே சொல்லுவா ராதா. இப்போ என்னடானா கொடுங்கன்னு சொல்லி வாங்குறா. ஒருவேளை அண்ணா அண்ணான்னு சொல்கிறதுனால வாங்குறாளோ என்னமோ. ம். ராதா, இதில் அம்மா உனக்காக சமைச்சு கொடுத்தாங்க, சாப்பிடு. சமைச்சு கொடுத்தாங்களா?
அப்படியா, என்னண்ணா சமைச்சிருக்காங்க?
தெரியலம்மா, இந்த மாதிரி நேரத்தில் எதேதோ சாப்பிடுவாங்களாம்ல, அதனால அவங்க கையாலே செஞ்சு உனக்கு கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டா நல்லதான், உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
கண்டிப்பாக சாப்பிட்றேண்ணா. வாங்கண்ணா, உள்ளே வந்து உட்காருங்க, டீ குடிச்சிட்டே பேசலாம்.
ம் சரிம்மா.
ஏண்டா இவ்வளோ தூரம் நம்ம வாங்க வாங்க உள்ளே வந்து உக்காருங்கன்னு சொன்னோம், அப்பெல்லாம் வேண்டாம் இருக்கட்டும் வேண்டாம் இருக்கட்டும்னு சொன்னா, இப்போ என்னடான்னா ராதா ஒரு வார்த்தை வாங்குன்னு சொல்லும்போது ம் சரிங்கிறான். என்னடா நடக்குது இங்க? அதான்டா எனக்கும் புரியல. சரி, ஏதோ பேசணும்னு சொன்னால அது எந்த விஷயம்னு தெரியல, பேசுவோம்.
அண்ணா, வீட்டில் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ம் சரிம்மா தங்கச்சி, நீ சொல்லிட்டேல, சாப்பிட்டுட்டே போயிடுறேன்.
ஆ சரிங்கண்ணா. என்னங்க, அப்போ இன்னைக்கு நம்ம வீட்டில் பெரிய விருந்து வைக்கணும். சீக்கிரம் மணி அண்ணாட்ட போய் மட்டன், சிக்கன், மீன் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லுங்கங்க.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வர சொல்லிடுறேன்.
அண்ணா, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
நான் எல்லாமே சாப்பிடுவேம்மா. அதானே டாக்டர் தானே, அதுவும் ஃபாரின்ல இருக்கான். பாம்பு முதல்ல விட்டா பள்ளியை கூட திம்பான் போல இருக்கு. கம்முன்னு இருடா. என்னடா ஓவரா பண்ணிட்டு இருக்கான்? ராதாவும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கட்டும்டா, விடுடா. என்னடா, நான் தான்டா ராதாவுக்கு அண்ணன், இப்போ புதுசாக வந்து அண்ணன் சொல்லிட்டு முளைச்சிக்கிட்டு இருக்கோம். அடச்சி, இதில் என்னடா உனக்கு பொசசிவ்? ராதாவுக்கு ஒரு ஆளை பிடிச்சிட்டுச்சுன்னா பிடிச்சது தான், என்ன சொன்னாலும் பிடிக்கவே செய்யாது. அவன் ரெண்டாவது அண்ணனா இருந்துட்டு போகிறான். அதெல்லாம் முடியாது, நான் தான் ராதாவுக்கு முதல் அண்ணன், ரெண்டாவது அண்ணன், மூணாவது அண்ணன், எல்லா அண்ணனும் நான் தான். பிறக்க போகிற குழந்தைக்கு நான் தான் தாய் மாமன். அடச்சி வாயை முடு, சின்ன புள்ளத்தனமாக பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏய் அதெல்லாம் முடியாது, என்ன சொன்னாலும். டேய் டேய் கம்முன்னு இருடா, அவன் என்னைக்கோ ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருக்கான், அதுக்கப்புறம் போயிடுவான். நீ அப்படியா? ம் அது அந்த பயம் இருக்கட்டும். அடச்சி தூ. மிஸ்டர் ரவி, உடம்பு எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்லையா? வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் கேட்குறான் பாரு. நல்லா இருக்கேன் சிவா. இன்னும் 1 வீக்கில் ஒர்க்கு போயாகணும். நான் எப்போவோ போயிருப்பேன், வீட்டில் தான் விடலை. நல்லது தான், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம உடம்ப பார்த்தா தானே என் தங்கச்சி நீங்கள் பார்த்துப்பீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் என் தங்கச்சி நல்லா இருப்பா. உண்மைதான் உண்மைதான். டேய் என்னடா வார்த்தைக்கு வார்த்தை ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சின்னே சொல்லிட்டு இருக்கான்? ராதா ஏன் தங்கச்சிடா? அட ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு போகட்டும் விடுடா, ஏன்டா? அதெல்லாம் முடியாது, ஒரு பேச்சு கூட சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் அவன் என்ன விஷயத்துக்கு வந்தான்னு கேட்டு அனுப்பு. சனியனே, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து தொலை. ஆ சிவா, என்ன விஷயமா பேச வந்தீங்க? Any important? அட வந்த விஷயத்த மறந்துட்டேன் பாருங்க. ரவி, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
அதெல்லாம் பேசலாண்ணா, சாப்பிட்டு முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து பேசலாம்.
இவனை யார் உள்ள விட்டது?
அப்பா, இவர் தெரியாதா? இவர் தான்ப்பா நம்ம ஃபேமிலி டாக்டரோட பையன். இவரும் ஒரு டாக்டர் தான்.
இவன் டாக்டர்ன்ற மண்ணாங்கட்டிலாம் எனக்கு தெரியும். அதனால தானே அவ்வளோ தைரியமா என் கைய பிடிச்சான். என்னையே சட்டையை பிடிச்சி அடிக்க வந்துட்டானே அன்னைக்கு.
டேய் எந்திரிடா. எவ்வளவு தைரியம் தான் என் வீட்டுக்குள்ளே வந்து தௌலத்தா வந்து உக்காந்துட்டு கிடப்பேன்.
அப்பா என்னப்பா பேசுறீங்க? பொறுமையா இருங்கப்பா. மிஸ்டர் ரவி, நான் கிளம்புறேன்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணா, சாப்பிட்டு போங்கண்ணா.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன்.
அண்ணா, அவர் பேசுறதை எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்காக இருந்து சாப்பிட்டு போங்கண்ணா.
ஏய் என்னடி இது உன் வீடு மாதிரி இரு இருன்னுகிட்டு இருக்க?
இங்கே பாருங்க, வாடி போடின்னு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் அவ்வளோதான்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அப்பா என்னப்பா பேசுறீங்க? கொஞ்சமாச்சும் மரியாதையா பேசுங்க. நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த வீடு ராதாவோடது தான்.
ஏய் வாய மூடுறா. நீ ஹாஸ்பிட்டல்ல எனக்கு என்னான்ட்டு மயக்க போட்டு படுத்து கிடந்த, என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமாடா? ஏன் உன் பொண்டாட்டி உனக்கு சொல்லலையா?
ரவி.
ராதா, என்ன நடந்தது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரவி, ஒன்றும் இல்லை. மாமா கோவத்தில் பேசுகிறாங்க, எதுவும் நடக்கல ரவி.
ராதா, ராதா என்ன, ஏன் இப்படி இருக்க?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எதுவும் சொல்ல வேண்டாண்ணா.
நீ இந்த மாதிரி இருக்கிறனால தான் உன்னை இந்த வீட்டில் கஷ்டப்படுத்துறாங்க. நீ ரவி கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன்னு நினைச்சேனே.
அண்ணா, அந்த பிரச்சனையை அதோட விடுங்கண்ணா. எதுக்கு தேவையில்லாம பேசி இழுத்துக்கிட்டு?
ராதா, உன்னதான் கேட்குற, என்ன நடந்தது?
ரவி, எதுவும் நடக்கல ரவி.
என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன்.
அண்ணா வேண்டாண்ணா.
நீ சுமாரு. மிஸ்டர் ரவி, இதோ நிற்கிறாரே உங்கள் அப்பா. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் மயக்க நிலையில் இருக்கும் பொழுது உங்கள் அருமை பொண்டாட்டிய, இந்த வீட்டோட மருமகளை கை நீட்டி அடிச்சிருக்காரு.
திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கியா நீ? உன்ன
அம்மா!
நான் மட்டும் அன்னைக்கு சரியான நேரத்தில் வந்து ராதாவை பிடிக்கலைன்னா இந்நேரம் உங்கள் குழந்தைக்கும் அடிபட்டிருக்கும், அவளுக்கும் அடிபட்டிருக்கும். ஆனால் இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் உங்ககிட்ட யாருமே சொல்லலையா? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஒரு வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுன்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சா? அதுவும் அவளுக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சா இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்குமே. ராதா, ராதா, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்போல்லாம் எல்லாத்தையும் மறைக்கிறல்ல நீ. அவ எப்படி சொல்லுவா மிஸ்டர் ரவி? ராதாவை பற்றி என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் இவ மட்டும்தான். ஆனால் இவளுக்கு இந்த வீட்டில் நீங்கள் இல்லைன்னா இவளை ஒரு மனுஷியாவே மதிக்க மாட்டாங்க. இவளுக்குன்னு அப்பா அம்மா யாராவது இருந்திருந்தா தானே அவ கஷ்டத்தை சொல்லுவா. போதும் நிறுத்துங்க சிவா, போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே வேண்டாம். அவளுக்கு அப்பாவும் அம்மாவும் எல்லாமே நான் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவளுக்கு
ரவி ரவி, அப்படிலாம் அப்படிலாம் இல்லை, சொல்லக்கூடாதுன்னா இல்லை, பிரச்சனை வேண்டான்னு தான்.
உங்ககிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
ரவி, பொறுமையா இரு, எதுவும் பேசாத, அமைதியா இரு. அப்பா, ராதாவை கை நீட்டி அடிச்சிங்களா? ரவி, அமைதியா இருடா. அப்பா, உங்களை தான் கேட்குறேன், ராதாவை கை நீட்டி அடிச்சிங்களா?
ஏய் ஆமாண்டா, அடிச்சேன். என்ன அப்போ அதுக்கு? அவளை அடிச்சு போட்டா கேட்க நாதி இல்லைல, அதான் அடிச்சேன். என்னடா இப்போ உனக்கு?
ரவி, கையை எடுடா. என் பொண்டாட்டி மேல கையை வச்ச எவனா இருந்தாலும். ரவி, கையை எடு. அப்பாடா, கையை எடுடா.
டேய் டேய் கை.
டேய் ரவி, டேய் ரவி, பைத்தியக்காரா பைத்தியக்காரா, விடுடா.
ரவி, அப்பாடா, விடுடா, விடு. டேய் அப்பாடா, டேய் விடுடா, அப்பாடா. ரவி, கோவத்தை குறைடா. டேய் என்னடா ஆச்சு? வேணாண்டா வேணாண்டா.
ஆமா, கொஞ்சம் விட்டுருந்தா என்ன கொன்றுப்பான். தேவிக்கு இவன்ட்ட இருந்து என்ன காப்பாத்துடா, இல்லைன்னா என்ன கொன்றுவான் போல இருக்குடா, அப்பன் கூட பார்க்காம.
நீங்க முத உள்ள போங்கப்பா.
டேய் என்னடா உனக்கு இவ்ளோ கோவம்? இவ்ளோ கோவத்தை வச்சு என்னடா பண்ண போற?
என்னம்மா, ராதாவை கை நீட்டி அடிச்சிருக்காரு. என் பொண்டாட்டியை நானே அடிச்சதில்ல, ஏன் திட்டினது கூட இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் இல்லாத போது ராதாவை நீங்க தானம்மா பார்த்துக்கணும். அப்படியே எனக்கு ஏதாவது ஆச்சுன்னாலும் ராதாவை நீங்க தானே பார்த்துக்கணும். நீங்களும் விட்டுட்டீங்கல்ல. என்கிட்ட இந்த விஷயத்தை யாருமே சொல்லலைல்ல.
ஏண்டா, அதுக்கு என்ன ஏதுன்னு பேச மாட்டியா நீ? இப்படிதான் மேல கை வைப்பியா பெரியவங்க கூட பார்க்காம? அவன் உன் அப்பன்டா, கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
தம்பி, இது எங்க குடும்ப விஷயம்ப்பா, நீ தலையிடாத. நீங்க கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் வந்து பேசுங்க.
கிளம்புறேன். ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி என் தங்கச்சியும் கூட்டிகிட்டே போறேன். இப்போ உங்களுக்கு துடிக்குதுல்ல, உங்க பையன் மேல கை வைக்கவும் எப்படி கேட்டுட்டு வரீங்க? அதே தானே அன்னைக்கு என் தங்கச்சி மேலேயும் கை வச்சாரு. அப்போ ஒரு வாய் பேசலையே. இப்போ ரவியை இவ்வளோ திட்டு திட்டுறீங்கல்ல, அதே மாதிரி உங்க பையனை அன்னைக்கு நீங்க திட்டலையே.
என்னப்பா தம்பி பேசுற? ராதாவும் எந்த வீட்டு புள்ளதான். நாங்க யாரையும் வேற வேறையா பார்க்கலப்பா. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, அதனாலதான் எங்களால எதுவும் பேச முடியல.
சரி, பேச முடியல தான், அன்னைக்கு இருந்த சூழ்நிலை சரியில்லை தான். இருந்தாலும் ரவி கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருக்க வேணாம், இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னு. உங்களுக்கு ஏன் தங்கச்சின்னா இலக்காரம், உங்க வீட்டு பிள்ளைனா உங்க வீட்டு பிள்ளை, அப்படித்தானே? மிஸ்டர் சிவா, அவ உங்க தங்கச்சி இல்லை, அவ ஏன் பொண்டாட்டி. என்னமோ கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இது எங்க குடும்ப விஷயம், நீங்க தலையிடாதீங்க. நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks. இப்போ நீங்க கிளம்பலாம். யாரு சொன்னா அவ என் கூட பிறக்கலைன்னு? என் கூட பிறக்கலைனாலும் அவ என்னோட ரத்தம், அவ என் சொந்த பந்தம். எனக்குன்னு இருக்கிறது ஒரே தங்கச்சி, என் சித்தப்பா பொண்ணு. அவ எங்க வீட்டு பொண்ணு.
இங்க பாருங்க தம்பி, சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதீங்க. ராதாவுக்கு எங்களை விட்டா வேற யாரும் கிடையாது. அவளுக்கு நாங்கதே குடும்பம், புரிஞ்சுதுங்களா? அவளுக்கு புருஷன் இருக்கான், புள்ள இருக்கான், ஏன் சின்ன தம்பி கூட இருக்கிறான். நாங்க எல்லாரும் இருக்கிறோம். சும்மா தேவையில்லாம அண்ணன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காதீங்க.
நான் ஒன்றும் அடுத்தவங்க குடும்பத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்க மாட்டேன். இந்த குடும்பத்தில் என் தங்கச்சிக்கு ஆபத்து இருக்கு. எனக்கு அவளோட பாதுகாப்பு தான் முக்கியம். நல்லபடியாக அவள் குழந்தை பெற்று எடுக்கிற வரைக்கும் அவளை நான் பாதுகாத்தாகணும். அவளை சுற்றி நிறைய எதிரி இருக்கிறாங்க. இங்கே பாருங்க டாக்டர், இது எங்கள் குடும்ப விஷயம். ராதாவுக்கு பார்த்துக்க நாங்கள் இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்ட லட்சணத்தை தான் நாங்கள் பார்த்தோமே.
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே.
ராதா, உங்ககிட்ட இந்த உண்மையை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் உனக்குள்ள பிரச்சனை எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டு ஒரு அண்ணனா என் கடமையை செஞ்சுட்டு உன் முன்னாடி வந்து நின்று நான் தான் உன் அண்ணன், உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதன்னு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே நடக்கிறத பார்த்தா உன்னை இங்கே விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. இந்த நிலமையில சொல்லணும்னு இருக்குது. ராதா, உன் அப்பா கூட பிறந்தவரோட ஒரே பையன்தான் நான். நானும் உன் குடும்பம்தான். உனக்கு பெரியப்பா, பெரியம்மா, நான் எல்லாரும் இருக்கோம். எங்கள் கூட வந்துடு ராதா. என்னடா திடீர்னு வந்து இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான்? அதான்டா எனக்கும் தெரியல. ராதாவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும் வேற யாருமே இல்லடா. என்கிட்ட கூட அவ எதுவும் சொன்னதில்லடா. டேய், இவனை பார்த்தா சந்தேகமா இருக்குடா. என்ன ப்ரூஃப் வச்சிருக்கான்னு கேளு. நீங்க எல்லாரும் என்னை நம்பாம இருக்கலாம், ஆனா நம்புறது ஒரே ஆள் என் தங்கச்சி மட்டுமா தான் இருப்பா. அவளோட அப்பா அம்மா ஃபோட்டோ என்கிட்டே இருக்கு. இத்தனை நாளா என் தங்கச்சியை தேடி கண்டுபிடிச்சி நாய் பட அலைஞ்சேன். ஆனால் அவள் இங்கே இருக்கான்னு தெரிஞ்சதும் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அதே சமயம் வருத்தமும் பட்டேன். என் தங்கச்சிக்கு பெரிய ஆபத்து இந்த ஊரில் இருக்குது. அதனால தான் அவளை விட்டு என்னால் போக முடியலை. அதை விட பெரிய ஆபத்து இந்த குடும்பத்துலேயும் இருக்குது. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. ராதா, நீ நம்புற இல்லை என்ன?
என்னடா அவளும் பேசாம இருக்கா? ராதா, இங்க என் பக்கத்துல வா. ராதா, உன்னதான் இங்க வான்னு சொன்னேன்.
நான் நம்புறேனே உன்னை, நான் நம்புறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப thanks.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுதே நீங்க யாருன்ற உண்மை எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீங்களும் உங்க அம்மாவும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்பவே எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்னா.
ராதா, என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிறல்ல இப்போ நீ?
என்ன மன்னிச்சிருங்க ரவி, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை.
போதும், நிறுத்துடி, போதும். உனக்குன்னு ஒரு உறவு வந்ததுக்கப்புறம் என்ன மறந்துட்டேல்ல?
அப்படி இல்லை ரவி.
கிளம்பு, போய் உங்க அண்ணன் கூடயே போயிரு.
டேய், என்னடா நீயும்?
ரவி கோவத்தில் எடுக்கிற முடிவு எதுவும் சரியா இருக்காது. ராதா வாங்க அனுப்பிச்சிட்டு நீ என்னடா பண்ண போற? வேணாண்டா, அவ போகட்டும். அவ போகணுன்ற முடிவில் தான் இருக்கா. ரவி, ரவி, என்னடா பேசிட்டு இருக்க நீ? என்கிட்ட இருந்து நிறைய விஷயம் மறைக்கிறாடா. அப்படி மறைக்கும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு அவளுக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு.
அறிவு கட்டத்தனமா பேசாதடா. மாசமா இருக்கிற புள்ளை எங்கடா அமுச்சுக்கிட்டு இருக்க நீ? அவன் யார் என்னன்னு தெரியல, திடீர்னு வந்துகிட்டு நான் தான் அண்ணே, பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் சொல்லிக்கிட்டு திரியறான். அவங்க கூட எப்படி அனுப்புறது?
நம்ம நம்பலைனாலும் அவ நம்புறாள் பாட்டி.
அவன் நம்பினா அவளுக்கு என்ன தெரியும்? ராதா, நீ உள்ள போ.
பாட்டி, இவர் என் அண்ணன் தான், எனக்கு தெரியும். ராதா, என்னம்மா பேசுற? அண்ணனா இருந்தாலும் சரி இருக்கட்டும், அதுக்குன்னு அவர் கூடவா போகணும்னு சொல்லுவ? அப்போ உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா?
ராதா, கிளம்பு, போகலாம்.
அண்ணா, அண்ணா, அது வந்து
உனக்கு நான் இருக்கேன், உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. என்னை நம்புறேல, என் கூட வா, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. போகிறதா இருந்தா போறாதா, உன்னை யாரும் இந்த வீட்டில் கட்டாயப்படுத்தலை, கஷ்டமும் படுத்தலை. இந்த வீட்டில் உனக்கு கஷ்டம் இருந்துச்சுன்னா நீ கிளம்பி போ. அப்படி என் கூட இருக்கணும்னு தோணுச்சுன்னா இரு. இங்கே பாருங்க மிஸ்டர் ரவி, உங்களையும் என் தங்கச்சியும் பிரிக்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. இப்போ அவளுக்கு மிகப்பெரிய ஆபத்து வெளியே காத்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன். ஆனால் வந்த இடத்துல இப்படி எது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ராதா, அழுதுகிட்டே நிற்காத, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். மூணாவது மனுஷங்க கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. ராதா, நான் காரில் வெயிட் பண்ணுறேன், நீ வரதா இருந்தா வா.
அண்ணா, அண்ணா.
எதுக்கு இங்கே நிக்கிற? போறேன்னு சொன்னேல, என்னை விட்டு போறேன்னு சொன்னேல, போ, இங்கிருந்து போ.
ரவி, இப்ப என்ன ரவி ஆச்சு? ஏன் ரவி இப்படி கோவப்படுறீங்க?
நீயும் இப்பெல்லாம் என்கிட்ட எல்லாத்தையும் மறைக்கிற இல்லடி. அவன் உன் அண்ணன்னு உனக்கு ஹாஸ்பிட்டல்லே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை இல்லை நீ. அப்பா உன்னை அடிச்சிருக்காரு, அதையும் என்கிட்ட சொல்லலைல. இன்னும் வேற என்னெல்லாம் மறைச்சு வச்சிருக்காரு ராதா? நான் என்னடி குறை வச்சேன் உனக்கு? என்ன குறை வச்சேன்? உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். என்கிட்ட எல்லாத்தையும் என் ராதா மறைக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா போதும் ராதா, போதும். இந்த வீட்டில் உள்ளவங்க தான் என்ன என்கிட்ட எல்லாத்தையும் மறைக்கிறாங்கன்னா நீயும் இங்கேருந்து கிளம்பு. உனக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. அதான் புதுசாக உன் ஊருக்கு உனக்கு உறவினர்னு வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட போ.
ராதா, டேய், அவ போறாடா, அவளை தடுத்து நிப்பாட்டு. ராதா!
விடுங்கம்மா, அவ போகட்டும்.
ரவி, என் பேரடிக்கப்பட்டு ஏன்டா இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும்? ஏன்டா இப்படி கோவப்பட்டு தொலைக்கிற? கோவமே உன் வாழ்க்கைய அழிச்சிரும் போலடா.
ஏற்கனவே இவன் கோவத்தால தான் எல்லாத்தையும் இழந்தான். இப்போ அதே கோவம் இவனுக்கு எதுக்கு? ச்சே!
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.